வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 1/8/2025 ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு ரிஷபராசி என்பது இது இரண்டாவது இடத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஸ்திர ராசியில் பெண் ராசியில் அமையப்பெற்ற இந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். ராசி அதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் சேர்ந்து இங்கே 6 8 சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுபகிரகங்களாகிய குருவும் சுக்கிரனும் இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகிறது. கண்டிப்பாக ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கு நல்லதொரு மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் ஒரு சில சட்ட சிக்கல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கண்டிப்பாக அதிலே நல்லதொரு யோக பலன்களை உங்களுக்கு ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டு கொடையராகிய குரு பகவானாக இருந்தாலும் சுவர் இருக்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்நீச்சல் போட்டாலும் அதில் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. அதுவும் லாபஸ்தானத்திலே லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்துக்கு பெண் ராசி அதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்திலிருந்து குரு சுக்கிரனும் தொடர்பு பெற்று எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே குறிப்பாக சொல்லப்போனால் கிடைக்காத கடன்கள், கொடுக்காத கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் கவனத்தில் செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். 6 8ஆம் அதிபதிகள் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இங்கே வெளிநாடு தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. இதனால் வரையில் வெளிநாடு செல்லாதவர்களுக்கு இது ஒரு காற்றாசி, புயல் காற்றை போன்று மின்னக்கூடிய உபயராசியில் உபயராசி அதிபதியும் வக்ரகதியில் இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு மூன்றாம் இடத்திலிருந்து சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே அதிகமாக பயணங்களிலே நல்லதொரு மாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம். 6 8 தொடர்பு இருக்கின்றது. ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்திலே 8 குடுடன் தொடர்பு பெற்று ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலே தொழில்களிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் ரிஷப ராசி என்பது. இது அழகு கலைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து அவருடைய பார்வையும் எட்டாம் இடத்திலே இருக்க போகின்ற பொழுது ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த அமைப்புகளுக்கு சுபகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற அற்புதம் ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இரண்டு தன வாக்கு குடும்ப சாணாதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து வக்கரமாக இருக்கின்றதும் 9 10 குடையவரும் 11வது இடத்திலே வக்கரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே வக்கரமானவர்களுக்கு கண்டிப்பாக எதையும் நல்லதொரு மலர்களையும் வக்கரமாகாதவர்களுக்கு எப்போதும் போல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமும் இருக்கின்றது. என்றாலும் நவக்கிரகர்கள் அவரவர்கள் செய்யக்கூடிய இடங்கள் செய்யக்கூடிய தேவையை அவரவர் செய்கின்ற அமைப்பிலே உங்களுக்கு பாக்கியாதிபதி லாபசானத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே அவர் 9 10 கூடிய ஒன்பதாம் இடம் ஆரோக்கியம் அந்தஸ்து உயர்ந்த அந்தஸ்துகளை குறிக்கக்கூடிய கௌரவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் லாபசானத்தில் இருந்து வக்ரகதியிலே இருந்தாலும் பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்றது. குழந்தைகளின் குலதெய்வங்களின் அருளும் குழந்தைகளின் நலன்களிலும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. சுகசானத்திலே கேது பகவான் இருக்கின்றதும் 10ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் 4, 10 ராகுகளின் தொடர்புகளிலே இருக்கின்றது என்பது 4ஆம் இடத்தை விட தாய்களின் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்திலே தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை வக்ர கிரகமாகிய ராகு பகவானுடன் வக்ர பகவானுடைய ராகு பகவானுடன் குரு பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே தனவாக்கு குடும்பஸ்தானங்கள் தொழில்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்களே கிடைக்கப்பெறுகின்றது. இங்கே 10ஆம் இடத்ததிபதியும் முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில்களுக்காக எடுக்கின்ற நல்லதொரு மாற்றங்களையும் சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதம். ரிஷபம் என்பது அழகு ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசி இரண்டாம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பற்றி ஏதோ ஒரு வகையிலே பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளையும் 10ஆம் இடம் சனி பகவானுடைய ராசி 11ஆம் இடமாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதி வக்ரகதியிலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கின்றது. இந்த காலகட்டங்களிலே இந்த மாதங்களிலே ஒரு சில ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய அந்தஸ்துகளிலே மதிப்புகளிலே மரியாதைகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தை சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் சேர்ந்து 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு சில மருத்துவ செலவுகள் வீடு வாகனம் சம்பந்த வித்து வாங்கக்கூடியவர்கள் இந்த முயற்சி சாணத்திலே இருக்க பெறுகின்ற ரிஷப ராசிக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனமாக பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் பகவான் 3ஆம் இடத்திலிருந்து ஒரு சில டாக்குமெண்ட் சம்பந்தம் குழப்பத்தையும் தடுமாற்றத்தையும் ஒரு சிலர் பத்திரப்பதிவுகளிலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அலுவலகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை பார்க்கக்கூடிய நேர்களாக இருந்தாலும் பயணிகளாக இருந்தாலும் நண்பர் அன்பர்கள் எல்லாருக்களுக்குமே இந்த மாதங்களிலே புதன் பகவான் வக்ரம் அடைவது என்பது வக்ரமானவர்களுக்கு ஒரு சில நல்லதொரு பலன்களாக இருந்தாலும் கூட வக்ரமாகாதவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு குரு பகவான் நேர்கதியில் சுக்கிர பகவானும் நேர்கதியில் இருந்து 8ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. 6, 8 சம்பந்தப்பட்டு தேவையில்லாத வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு வரப்போகின்ற ஒரு அமைப்புகளாக குடும்ப வாக்கு குடும்ப சாணம் என்று சொல்லக்கூடிய மற்றவர்களிடமிருந்து தேவையில்லாத ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கும் இருக்க பெறுகின்றது. முயற்சி சாணம் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடத்தை சொல்லக்கூடிய 2ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்திலே வக்ரகதியில் இருந்து 4ஆம் இடம் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு இடங்களிலே வாங்கி விற்கக்கூடியவர்கள், பூமி மண்மனை வாகனங்கள் வாங்கக்கூடியவர்களும் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களில் ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. இந்த பூர்வ புண்ணியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் இடத்துக்கு 11வது இடத்துல லாபஸ்தானத்திலே இருந்தாலும் கூட ஒரு சில தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் வந்து போகின்றது என்பது குடும்பஸ்தானங்களிலே இருக்க பெறுகின்றது. எடுக்கின்ற காரியங்களில் ஒரு சில தடுமாற்றம் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஏழு கூடியவர் 7ஆம் இடத்துக்கு 11வது இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க பெறுகின்றது. 7 12 விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பெரிய சாணத்தை மட்டுமல்ல லாபசாணத்தை பார்க்க இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு வெளியூர் சுப விசேஷங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. வித்து வாங்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றம். வித்து வாங்கக்கூடியவர்கள் இங்கே டாக்குமெண்ட் பத்திரப்பதிவுகளில் இருக்கின்றவர்கள், எழுத்துத்துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் சரியாக செய்துவிட்டோமா என்று ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக அந்த தடுமாற்றத்தில் இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு நல்லதொரு வாய்ப்புகள் கொடுக்கும். அந்த வகையிலே இந்த நவக்கிரக நாயகர்கள் தனவாக்கு குடும்ப சாணாதிபதி யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர், 5ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்தை பார்க்கின்றது அமைப்பு நல்லதொரு. புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். புதன் பகவான் 2ஆம் இடத்ததிபதியும் 5ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்ததிபதி புதன் சுக்கிரன். இந்த ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. தகப்பனார்களால் வீடு வாசல் சொத்து சுகங்கள் கொடுக்க பெறுகின்றது. வித்து வாங்கக்கூடியவர்களுக்கும் தகப்பனிடம் அனுகிரகமும் வெகுமதிகளும் ஒத்தாசைகளும் அற்புதமான உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு அமைப்பும் உங்களுக்கு ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே கொட்டி கிடக்கின்றது, கிடைக்கப் பெறுகின்றது. 11ஆம் இடத்ததிபதி பலம் பெற்று இருக்க பெறுகின்றது என்பது என்றாலும் கூட வக்ரகதியில் இருக்கின்றது. நடக்கின்ற காரியங்களுக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. வக்கரமானவர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்களையும், வக்கரமாகாதவர்களுக்கு எப்பொழுதும் போல ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு ஒரு சில சம்பவங்கள் எதிர்பார்க்கின்ற பொருளாதாரத்தில் வரக்கூடிய வருமானமாக இருந்தாலும், வேலைகளில் வரக்கூடிய காசு பணம் சம்பந்தப்பட்ட இடங்களாக இருந்தாலும், மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் ஒரு சில தாமதத்திற்கு பிறகு ஒரு சில காரியங்களிலே நீங்கள் வெற்றிகளை பெறப்போகின்ற அமைப்பு வக்கரமாக ஆகாதவர்களுக்கு. வக்கரமானவர்களுக்கு இந்த வக்கரகதியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. இடமாற்றங்கள், 9ஆம் இடம் இடமிட்ட இடம் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும், 10ஆம் இடத்ததிபதியும் தொழில்களுக்காக மாற்றக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குருவும் சுக்கிரனும் இரு சுபகிரகங்கள் இருந்து பார்க்கின்ற காரணத்தினாலே இங்கே இந்த இடம் என்பது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று இது நாள் வரையில் வராதவர்களுக்கு வருவதற்கும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கருத்து வேறுபாடுகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. சுபகாரியம் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கு குருவின் அனுகிரகம், குருவின் ராசிநாதனுடைய இணைவுடன் உங்களுடன் 6ஆம் இடத்தை மட்டுமல்லாதது உங்களுக்கு ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்தையும் குருவின் அனுகிரகம், அது மட்டுமல்லாது 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 6 8 தொடர்பு பெறுகின்ற பொழுது 6ஆம் இடம் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய அனுகிரகத்தால் கிடைக்கப் பெறுகின்றது. ஒரு சில வழக்கு வம்பு வழக்குகளிலே வெற்றிகளையும் பெறப்போகின்றது.
10ஆம் இடத்தையும் குருவின் அனுக்கிரகம் தொழில் சாணத்தையும் பார்க்க இருக்கின்ற காரணத்தினாலே வேலைகளிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்றார். 6ஆம் இடத்ததிபதியும் 8ஆம் இடத்ததிபதியும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கப் பெறுகின்றது. வாக்குஸ்தானத்திலே உங்களுடைய வாக்குகளுக்கு தனி மதிப்பு மரியாதை என்றாலும் கூட ஒரு சில தடை தாமதங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. 6-8 சம்பந்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வழக்குகளிலே ஈடுபடுது. நீங்கள் யதார்த்தமாக நீங்கள் சரியாக உங்களுடைய வேலையை செய்து கொண்டிருந்தாலும் தேவையில்லாத ஒரு சில வாக்குவாதங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, தேவையில்லாத குடுக்கல் வாங்கல்களிலே மாட்டக்கூடிய ஒரு சில அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. குடுக்கல் வாங்கல்களிலே எதற்கு கொடுத்தோம் எதற்கு கொடுத்தோம் என்று யோசித்து பார்க்கவும் மனக்கசப்புகளும் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையால் நீங்கள் குடும்ப சாணங்களிலே வாக்கு சாணங்களிலே எதுவாக இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த மாதங்களிலே வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு அமைப்பு. எத்தனை தடை தாமதம் வந்தாலும் அதை கடைசியில் நீங்கள் உயர்வுகளையும் அற்புதத்தையும் சுபகிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஆரம்பம் என்பது தடை தாமதமாக இருந்தாலும் குடும்ப சாணம், வாக்கு சாணம், பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய வேலையிலே தொழில்களிலே இருந்தாலும் போக போக ஒரு சில நேரங்களுக்கு பிறகு நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெறப்போகின்ற ஒரு அமைப்பும் ரிஷபராசிக்கார நேர்களுக்கு. ரிஷபராசி என்பது அழகு என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி. பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளையும் வீடு வாசல் சொத்து சுகம் சிம்மாசனத்தை போன்று அமையக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று நினைத்து அதை பெறுவதற்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதங்களிலே கண்டிப்பாக நவகிரக நாயகர்கள் 6-8 சம்பந்தம் இருந்தாலும் கூட சுபகிரகங்கள் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே நடத்துகின்ற வாக்குவாதங்களிலே கண்டிப்பாக ஜெயம் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே ஆகஸ்ட் மாதங்களிலே உங்களுக்கு இருக்கும். குரு பகவானுடைய பார்வை சுக்கிர பகவானுடைய பார்வையும் இரட்டாம் இடம். இங்கே ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இதனால் வரையில் கொடுத்து கிடைக்காத பணங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. உங்கள் வாக்குகளிலே ஒரு சில நேரங்களில் நல்லதொரு பலன்கள் கிடைச்சாலும் அதே நேரத்தில் ஒரு சில பலன்களில் தேவையில்லாத வாக்குகளிலே சிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஆகையால் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இந்த குரு சுக்கிரன் தொடர்பு இரண்டாம் இடத்திலே இருப்பது தேவையில்லாத விரய செலவுகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சுக்கிர பகவானும் காலபுருஷ தத்துவத்திற்கு 12வது இடத்தை சொல்லக்கூடியவர் 11வது இடத்துக்கு உரியவராகவும் இருக்கக்கூடிய ராசி இலக்கணத்துக்கு ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்குமே என்றாலும் கூட அதே சமயத்தில் தேவையில்லாத விரைய செலவுகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. ஆகையால் ரிஷப ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதங்களிலே இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுபகிரகங்கள் இருப்பது நன்மை என்றாலும் கூட ஒரு சில தடை தாமதங்கள், அவமானங்கள், அது ஒரு சில மனக்கசப்புகளை வந்து போகின்ற ஒரு அமைப்பு, அதற்கு ஏற்ற கூலிகள் நல்ல பலனாக பின்பு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பும், மூன்றாம் இடத்திலேயும் நீங்கள் எடுக்கின்ற வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்கள் அங்கே இருக்க பெறுகின்றது. நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே இருக்க பெறுகின்ற பொழுது வீடு வாசனங்களுக்காக அதில் அற்புதத்தை கொடுக்க போகின்றது. புதாதித்ய யோகத்திலேயும் புத்திகளிலே தெளிந்த அற்புதத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் வீடு வாகன சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியவர் விற்கக்கூடியவர்கள் ஒரு சில தடுமாற்றத்திற்கு பிறகு யோக நிலைகளை பெறுகின்ற அமைப்பு புதன் பகவான் வக்கரகதியில் இருக்கின்ற காரணத்தினாலேயும் நாலாம் இடத்ததிபதி 4க்கு 12 இருக்கின்ற நாளையும் நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 4க்கு 12 விரைய செலவுகள் வித்து வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துக்கு நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் முயற்சிகள் வீடு வாசல் சொத்து சுகங்களை பற்றி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துக்கு 11 கல்யாண சுப விசேஷங்கள் நிகழ்வுகளுக்கு இந்த மாதங்களிலே அற்புதமாக செயல்பட போகின்ற ஒரு மாதமாகவும் இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்ததிபதி சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நட்சத்திரத்திலே இந்த மாதம் பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பது 7, 12 விரயத்தை செய்யக்கூடிய சுப விசேஷங்கள் நடத்தாதவர்கள் பேச்சுவார்த்தைகளை வெற்றிகளை இந்த மாதங்களிலே உங்களுக்கு இந்த குடும்ப சாணத்திலே குடும்பத்தை அமையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இரண்டாம் இடத்திலே குருவும் சுக்கிரனும் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைய பெறுகின்ற ஒரு அற்புதம் இங்கே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதங்களிலே அற்புதமான உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 9, 10 கூடையவர் லாபசானத்தில் இருக்க பெறுகின்றது ஒரு அற்புதம். 5 கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்ததிபதி வக்ரகதியில் இருக்கின்றது. பூர்வ புண்ணிய சாணம் புத்திரசானம் பலமாக இருந்தாலும் ஒரு சில நேர்களுக்கு புத்திரபாக்கியத்திலே தடைகள் வந்து மீண்டும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. இந்த 5 கூடையவரும் ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் புத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக புத்திர பாக்கியத்திலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்க பெறுகின்றது. கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாண கூட்டாளிகள் நண்பர்கள் உறவினர்களிலே நல்லதொரு மாற்றம். இந்த சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பலம் பெற்று திரிகோணத்திலே இருக்கிற காரணத்தினாலேயும் அவர் விரையாதிபதியாகவும் கணவனையும் மனைவிகளையும் குறிக்கக்கூடிய கூட்டாளிகள் நண்பர்கள் உறவினர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி பலம் பெற்று இருந்து அவருடைய பார்வையும் 12ஆம் இடத்தில் இருக்கின்றது. சகோதரர்களுக்காக நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக அவர்களை பார்க்க செல்கின்றதும் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே நடக்கும். அது மட்டுமல்ல, மாங்கல்ய பலம் பெற்று இருக்கக்கூடியது. இந்த 7 குடையரும் 12 குடையரும் மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் பலம் பெற்றும் இருக்கின்றதும் இந்த செவ்வாய் சனி என்று சொல்லக்கூடிய சகோதரனை குறிக்கக்கூடிய இரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பார்க்கின்ற பொழுது இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றதும் செவ்வாய் வக்ரம் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கின்றதும் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய குல தெய்வங்களின் ஆசை அபிலாசைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. எதிர்பார்க்கின்ற அனைத்து காரியங்களிலும் நல்லதொரு மாற்றத்தை வரன்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றவர்களுக்கும் தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றது என்றாலும் கூட இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி மாதம் 6ஆம் தேதி ஆடி அமாவாசை வர இருக்கின்றது. அந்த அமாவாசைகளிலே திதி திருப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அதிலே செய்து வந்தால் உங்களுடைய பூர்வ புண்ணியசானம் பலம் பெறுகின்றது. உங்களுடைய முன்னோர்களின் ஆசியும் வெகுமதியும் கிடைக்கப் பெறுகின்றது. வாழ்க்கையில் உயர்வுகள் கொடுக்கப் போகின்றதற்கு உங்களுடைய முன்னோர்களே காரணமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களை நினைவு கூறக்கூடிய இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி 6ஆம் தேதி இருக்கின்றது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதங்களிலே சூரிய பகவானும் சந்திர பகவானும் 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்திலே அமையப்பெற்று இந்த ஆவணி அமாவாசை திதி திருப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் இதை அனுசரித்தால் உங்களுடைய சுகஸ்தானத்திலே வீடு வாகன சொத்து சுகங்களிலே மீண்டும் அற்புதமான உயர்வுகளும் வாழ்க்கையில் வெற்றிகளையும் தாய்மார்களின் அன்பு ஆதரவும் கிடைக்கும். ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆவணி அமாவாசையை பின்பற்றுவதால் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து அடுத்த ஆவணி மாதங்களும் தொடர்கின்ற 6ஆம் தேதியிலிருந்து இருக்கின்ற அமாவாசையில் பின்பற்றலாம். ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே அற்புதமான நல்லதொரு பலன்களை இரண்டாம் இடத்தில் இருக்க பெறுகின்ற குரு சுக்கிரன் தடை தாமதங்கள் இருந்தாலும் வாக்குகளிலே நல்லதொரு பலன் ஏமாற்றங்கள் இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. லாபஸ்தானம் பலமாக இருக்க பெறுகின்ற நாலாம் இடத்ததிபதி முயற்சி ஸ்தானத்திலே பலமாக இருக்கின்றது. அனைத்தும் சுபமோகமான நல்லதொரு மாற்றத்தை ரிஷபராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்குகின்ற ஆகஸ்ட் மாதமாக பிறக்க இருக்கின்றது. அதுவும் வெள்ளிக்கிழமை ராசிநாதனுடைய நாளிலே இருக்கின்றது. அற்புதம். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.